சொல்லணும்ண்ணே. நான் சொல்றேன், அங்கதான் சொல்லுவேன், நீங்க ஏன் வந்தீங்களே, இருங்க நான் சொல்லிடுறேன். ஸோ ஒரு சாமானியனும் சாதனையாளராக ஆகலாம் அப்படின்றதுக்கு ஒரு சாம்பிள்னா, அதுல பெஸ்ட் உதாரணம்னா எதுனாலும் உங்களை தான் சொல்லுவோம். இன்னொரு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், நிறைய ஸ்டார்ஸோட ரசிகர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க போட்டோ வால்பேப்பரா வைப்பாங்க, அவங்க ஃபோ அவங்க பாட்டு ரிங்டோனா வைப்பாங்க, அவங்களுக்கு தேட்டர் வெளியே பேனர் வைப்பாங்க. ஆனா ஒரு சிலர் மட்டும்தான் கும்பிடும்போது அவங்க ப்ரேயர்ஸ்ல வைப்பாங்க. எங்க அண்ணன் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரே பண்ற எத்தனையோ தம்பி தங்கச்சிகள் தமிழ்நாட்டுல உங்களுக்காக இருக்காங்கன்னு அது எங்களுக்கு தெரியும். ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஒன்னே ஒண்ணுதான் ஒன்னே ஒண்ணுதான் சொல்லணும்னு ஆசைப்படுறேன். எங்க வீட்டு பிள்ளைன்னா எம்ஜிஆர், நம்ம வீட்டு பிள்ளைன்னா வேற யாரு அப்படின்றத மட்டும் சொல்லி இப்போ ஓரிரு வார்த்தைகள்.
எல்லாருக்கும் வணக்கம். ஹாய், అందరికీ நமஸ்காரம். கரெக்டா சொல்றேன்னா? கரெக்டா சார்? ஓகே. நான் இந்த மாதிரிலாம் ஏதாவது சொல்லுவீங்கன்னு தான் சீக்கிரமே வந்துட்டேன் ஸ்டேஜுக்கு.